Hello guys.
hello guys, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் நேற்று சண்டே ஈவினிங் தோட்டத்துக்கு போயிருந்தோம். தேங்காய் தேவைப்பட்டுச்சு. அதனால் என்னோடய வீட்டுக்கார் வந்து தேங்காய் உளிச்சிட்ருக்கிறாரு எங்களுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே நைட் டைமில் தோட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி காமிக்கலான்னு தோணுச்சு. பட் ஆனால் ஒன்றுமே கிளாரிட்டி கிடைக்கவே இல்லை. சும்மா அந்த லைட்டு வெளிச்சத்தில் மல்லிகைப்பூ செடி காமிக்கலாம்னு நினச்சேன். நான் நினச்சி எடுத்தது வேறு, பட் ஆனால் வந்தது வேறு. ரொம்ப டார்க்காக கரு கும்முன்னு கடை லைட்னிங் மட்டும்தான் அதில் தெரியுது, வேறு எதுவுமே ஒன்றுமே தெரியல. பட் ஆனால் நேச்சராக இருந்து பார்க்குறதுக்கு தோட்டம் ரொம்பவே அழகாக இருக்கும். நைட் டைமில் காத்தோட்டமாக உட்காந்து அங்கே டின்னர் சாப்பிட்றதா இருக்கட்டும். அப்புறம் அந்த பூச்செடியில் ஒயிட் ஒயிட்டாக தெரியுறதுலாம் மல்லிகைப்பூ மொட்டுங்க. ஆக்சுவலி அதை நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. பட் ஆனால் கேமராவில் ஒழுங்காகவே கவர் ஆகலை, லைட்டு மட்டும்தான் தெரியுது. பட் நைட் டைமில் தோட்டத்தில் இருக்கிறதுனா அது ஒரு தனி ஃபீலிங். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. ஸோ இதை உங்களுக்கு காமிக்கலான்னு தான் இந்த வீடியோ எடுத்தேங்க. பாய், thank you.